உங்களுக்கு விழிப்புணர்வு. அப்படின்னா இதே மாதிரி சிந்தனைகளை யார் தூண்டுவது? குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது, நபிமொழியின் வாழ்வியல் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்படின்னா இந்த விஷயத்தை ஹலால் ஹராம் என்று நம்முடைய பிள்ளைகளுக்கு சரிவர நாம் புகட்டி விட்டால், சரிவர அதனுடைய பாதையை காட்டிவிட்டால், எந்த ஒரு வீர வசனமும் சினிமாக்களுடைய வசனங்களும் உங்களுடைய பிள்ளைகளை சிந்தனையை மாற்றாது. இன்னைக்கு ஒரு மித்தை கிரியேட் பண்றா பாருங்க, மாப்பிள்ள தப்ப தப்பா செஞ்சாதான் தப்பு, தப்ப கரெக்டா செஞ்சா தப்பே இல்லடா. இது எங்க சொன்னதுனே தெரியல, எவன் சொன்னான்னு தெரியல. இதுவெல்லாம் சொல்லி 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 உங்களுடைய சிந்தனையை மழுங்கடிக்கிறது. தப்பை எப்படிங்க சரியா பண்ண முடியும்? தப்பு என்னைக்குமே தப்பு தான். தப்பு சரின்னு நியாயப்படுத்தலாம். ஆனா நீ நியாயப்படுத்திட்டா அது நியாயமாயிருமா? நியாயப்படுத்திட்டா நியாயமாயிருமா? அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தில் மக்களை கூவி அழைக்கிறது இந்த அழிவான உலகம், இந்த இழிவான உலகம், இந்த துன்யா. அப்படின்னா இந்த வார்த்தையை தழுவி நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? அல்லது வாஞ்சையோடு நமது வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்த அந்த ஒரு நடைமுறை வாழ்க்கை இப்படி இருக்கிறதா? ஒரே வார்த்தை தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த சஹாபாக்கள்